வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம முன்னாடி காலங்கள்ல வந்துட்டு நம்ம அம்மா, பாட்டி எல்லாம் இருந்ததுனால, நம்ம குழந்தைக பிறந்தோனே குளிப்பாட்டுறதுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க. ஆனா, இப்ப வந்துட்டு எல்லாருமே அ தனி குடித்தனம் இருக்கிறதுனாலயும், அம் ம் சில நேரங்கள்ல அம்மா அவங்களுக்கே குழந்தைகள குளிப்பாட்ட தெரியாதனாலயும், நம்ம வந்துட்டு இதுக்குன்னு நம்ம தனியா ஆள் வைக்கிறோம். சில நேரம் அவங்க கூட கம்ஃபர்டபுளாவும் ஃபீல் பண்றதில்ல. அதுக்கு நம்ம தனியா எக்ஸ்பென்ஸாவும் அ எக்ஸ்பென்சஸும் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ பொதுவா பார்த்தீங்கன்னா, குழந்தைகள குளிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பயந்துக்க கூடாது. <tsk> குழந்தைக்கு வாயில தண்ணி போயிடுமோ, அ சளி பிடிச்சிக்குமோ, நம்ம குளிச்சா சேராதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பயந்துக்க கூடாது. இப்போ சிசேரியனாக இருக்கிறவங்க அப்படின்னு சிசேரியன் பண்ணவங்க அப்படின்னா, அவங்க கண்டிப்பாக மேபி அவங்களால குழந்தைய நல்லா குனிஞ்சு குளிப்பாட்ட முடியாமல் இருக்கலாம். ஸோ அவங்க வந்துட்டு யாராவது ஒருத்தவங்களோட உதவி அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும் ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் இதே நார்மல் டெலிவரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறமா நீங்களே குழந்தைய வந்து ஈஸியாக குளிப்பாட்ட முடியும். என்ன நம்ம வந்து குழந்தைய குளிப்பாட்டுறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கணுன்னா, குழந்த வந்து பால் குடித்த உடனே குளிப்பாட்டக்கூடாது. குளிப்பாட்டுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடியே இல்லைன்னா குளிப்பாட்டிய பின்னாடி கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம வந்துட்டு பால் கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, குளிப்பாட்டும்போது ரொம்ப வந்து தண்ணி ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும் அப்படின்னெல்லாம் இல்லைங்க. ஜஸ்ட்டு வந்துட்டு அவங்க சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் அவங்க கால்லையோ கையிலையோ விட்டு பார்த்துட்டு குழந்த அழலைன்னா அதுக்கு அந் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணீரை வந்துட்டு விளாவி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, கடலை மாவு, பயத்த மாவு எல்லாம் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் ரொம்ப அப்போ தான் பிறந்திருக்கிற ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் ஆன குழந்தைகளுக்கு கடலை மாவு, பயத்த மாவு போடுறத காட்டிலும் அவங்களுக்கு வந்து இந்த ஜஸ்ட்டு நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ஜான்சன்ஸ் பேபி இல்லாட்டினா பேபி சோப்போ, இல்லைனா அதோட லோஷனோ, இல்லைனா வந்துட்டு ஹிமாலயாவோட லோஷனோ, இல்லை நீங்கள் என்ன சோப் ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அந்த சோப் லோஷனோ நம்ம யூஸ் பண்ணால் போதும். அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு முறை தலைக்கு குளிப்பாட்டினா போதும். டெய்லியும் குளிப்பாட்டணும்னு கிடையாது. அப்போ வந்துட்டு நம்ம குழந்தைகளோட ஷாம்பு இல்லைனா வந்துட்டு அந்த லோஷன் போட்டு குளிப்பாட்டலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைகளை குளிப்பாட்டி முடிச்சதுமே துடைக்கிறதுக்கு வந்து டவல் வந்து செப்பரேட்டாக வச்சுக்கணும். அது வந்து நம்ம குளிக்கிற இடத்துலையே கொண்டு போய் வச்சுக்கணும். ஏன்னா குளிப்பாட்டி முடித்தோடனே நம்ம டக்குன்னு குழந்தைகளை குளிப்பாட்டுருக்கு. அப்போ மே பொதுவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியவங்களை வச்சு குளிப்பாட்டுறதுக்கு மெயின் ரீசனே வந்து கை கால் வந்து நல்லா இதாக இருக்கணும், அவங்க வந்து நல்லா நீவி குளிப்பாட்டுவாங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு பாட்டிக்கு அந்த மாதிரி யாரையாவது நம்ம செப்ரேட்டாக வச்சுக்கிறோம். இன்கேஸ் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அப்படி யாராவதும் குளிப்பாட்டுறதுக்கு இது பண்ணாங்கன்னா நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா ஜான்சன் அண்ட் பேபி ஆயில் வந்துட்டு குளிக்கிறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் முன்னாடி அவங்களோட உடம்புல நல்லா மஸ் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம வந்து குளிக்கும்போது நம்ம எப்படி அந்த நோஸெல்லாம் எடுத்து விட்டு கை கால்லாம் நல்லா நீவி கழுத்தெல்லாம் இது பண்ணி விட்டு எல்லாமே செய்வோம் இல்லைங்களா? சேம் அதே மாதிரி நம்ம ஆயில் மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிப்பாட்டலாம். இன்கேஸ் குளிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, காலில் போட்டு குளிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலான்னா, ஒரு சின்ன டப்பில், வாய் அகலமாக இருக்கிற டப்பில் குழந்தை வந்துட்டு கொஞ்சம் வெகு வெகுன்னு இருக்கிற சுடுதண்ணி வச்சுட்டு குழந்தையோட தலை மட்டும் நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையால் மெதுவாக அப்படியே தண்ணிக்குள்ளேயே அவங்களுக்கு மசாஜ் பண்ணி விட்டு கொஞ்சம் கை கால்லாம் நீவி விட்டு நீங்களே குளிப்பாட்டலாம். அப்போ இன்னொரு பக்கெட்டில் நல்லா ஒரு சுத்தமான தண்ணி சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவங்கள இது பண்ணதுக்கப்புறமா அதில் வச்சுட்டு நம்ம காலில் வச்சு நம்ம நீவி விடலனாலும் நம்ம குளிப்பாட்டிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாக்கில் பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்துட்டு குழந்தைகளுக்கு ஒயிட்டிஷாக இருக்கும். அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு விரலை விட்டுட்டெல்லாம் இது பண்ணுவாங்க குளிக்க வைக்கும்போது. இன்கேஸ் உங்களுக்கு அது வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஜஸ்ட் பியூராக இருக்கிற நல்லா சாஃப்டாக இருக்கிற ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயை அந்த கிளாத்தில் நல்லா தொட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க நாக்குலேருந்து அதை எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். மேபி உங்களுக்கு அது ஃபெமிலியர் ஆகிறதுக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஆகலாம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் குளிக்கும்போது ரொம்ப கைவிட்டு இது பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேணாம், நம்ம வந்துட்டு அப்படியே எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து ரொம்ப நேரம் குளிப்பாட்டாமல் அந்த கழுத்தோட இடுக்கு, அக்குள், கால் இடுக்கு இங்கெல்லாம் வந்துட்டு அழுக்கு வந்து ரொம்ப இருக்கும். அப்புறம் வந்துட்டு பிறப்புறுப்புகளையும் நல்லா சுத்தம் செய்யணும். இதை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டா போதும். இன்கேஸ் ஒரு சில குழந்தைகளுக்கு வந்துட்டு சோப்பு ஒத்துக்காது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு மட்டும் பாசி பைத்த மாவோ இல்லை கடல மாவோ வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக விட்டு கரைச்சிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து குளிக்க வைக்கிறதுக்கு அந்த தண்ணி காய வைக்கும்போது வேப்பந்தழை போட்டு நீங்கள் அந்த தண்ணி காய வச்சுட்டு அதுக்கு அந்த அந்த தண்ணி வந்து குழந்தைங்க குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு தடவையாவதும் குழந்தைகளுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுங்க. இன்கேஸ் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினா அவங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சா நீங்கள் என்ன பண்ணலான்னா, நல்லெண்ணெயோ விளக்கெண்ணெயோ தேங்காய்யோ எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறதுனா மேக்ஸிமம் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வந்து விளக்கெண்ணெய் வந்துட்டு குழந்தைகளுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும் நம்ம எண்ணெய் குளிக்க வச்சாலும் அந்த டே ஃபுல்லும். அதனால் அவங்க மேபி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணலாம். அதனால் வந்து ஆனால் விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி வச்சு குளிப்பாட்டினோன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட ஸ்கின் வந்து பயங்கர ஷைனிங்காகவும் நல்ல க்ளோவாகவும் இருக்கும். ஏன்னா அதில் அடர்த்தி ஜாஸ்திங்கிறதுனால. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சிட்டு கூட கழிச்சிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் வந்துட்டு நல்ல வெயில் காலங்களில் நீங்கள் வந்து க பயப்படாமல் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஒரு பூ ஒரு பல் பூண்டும் கொஞ்சம் மிளகும் போட்டு ஒரு நாலஞ்சு மிளகும் போட்டுட்டு எண்ணெய் சூடாக்கிட்டு அந்த வெது வெதுப்பாக இருக்கிற எண்ணெய் வந்து குழந்தைகளுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டினோம் அப்படின்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் சளி பிடிக்காது. அதே மாதிரி குளி எண்ணெய் தேய்ச்சி ரொம்ப நேரம் விடணும்னு இல்லை, நம்ம வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஜஸ்ட் அவங்க எண்ணெயில் ஊறினா போதும். அதுக்கப்புறம் குளிப்பாட்டிட்டு முடிஞ்சால் சாம்பிராணி புகையோ இல்லை ஏதாவது புகை போட்டுட்டு அவங்கள வந்துட்டு வெயில் இருக்கிற காலங்களாக இருந்துச்சுன்னா குளிச்சுட்டு வந்தோடனே கொஞ்சம் நேரம் வெயிலில் நிப்பாட்டுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த சளி பிடிக்கிறதோ அது எதுவுமே இதாகாது. அவங்களுக்கும் நாளடைவில் இது வந்து அவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அவங்க உடம்புக்கு வந்து இது பழகிக்கும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக ஸ்கூலுக்கு அனுப்பும் போதோ இல்லை நம்மளுக்கு டைம் கிடைக்காதப்போ நம்ம வந்து பொதுவாகவே சோப்பு போட்டு தான் குளிப்பாட்டுவோம். ஆனால் வந்துட்டு என்னென்னா நம்மளுக்கு முடியும் போது பெண் குழந்தைகளுக்கு வந்துட்டு மஞ்சள் வந்து சோப்பு போட்டதுக்கு அப்புறமாவோ இல்லை சோப்பு இல்லாமலும் கூட மஞ்சள் சேர்த்து மஞ்சள் மட்டும் போட்டு குளிப்பாட்டலாம். ஸோ அது என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல அந்த தேவையில்லாத முடிகள் வளர்றது வந்து பெண் குழந்தைகளுக்கு நாளடைவில் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது அது ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சோப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு வீக்லி ஒரு டூ டேஸ் அவங்க லீவ் நாளில் வீட்டில் இருக்கும்போதோ இல்லை நம்மளுக்கு முடியும் போதோ சோப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பச்சை பயித்து மாவு, கடலை மாவு, இல்லைன்னா குளியல் பொடி தனியாக விற்கிது இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவதும் வாங்கிட்டு வந்துட்டு அவங்களுக்கு தனியாக சோப்பு இல்லாமல் அவங்களுக்கு போட்டு குளிப்பாட்டலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா வாரத்தில் ஒரு நாள் வந்துட்டு வேப்ப இலையும் மஞ்சளையும் நல்லா அரைச்சிட்டு அவங்களுக்கு வந்துட்டு உடம்புல அப்ளை பண்ணி விட்டுறது. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு அவங்கள நல்லா அந்த இதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிப்பாட்டினோன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கின் டிசீஸ் ஏதாவது இந்த சூட்டுக்கு வர கொப்பளங்கள், அம்மை நோய் இதெல்லாமே வந்துட்டு வராமல் இருக்கும். அவங்க ஸ்கின்னும் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வந்து சின்ன வயசுலேயே இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு சீக்கிரமாக வந்துட்டு ஒரு தோல் சுருக்கம் வர்றது, கொஞ்சம் ஸ்கின் டிசீஸ் வர்றது எல்லாமே ஃப்யூச்சரில் அதெல்லாம் இல்லாமல் நல்லா இருப்பாங்க. வீட்லேயே நம்ம குளியல் மாவு எப்படி தயாரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ பொடி, அமுக்குறாங்கிழங்கு, அப்புறம் வந்துட்டு பாசிப்பயிறு, அப்புறம் வந்துட்டு வெட்டிவேர் கிடச்சதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்புறம் வேப்ப இலை, இது எல்லாத்தையும் ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் மேக்ஸிமம் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வேப்ப இலை மட்டும் நம்ம தனியாக இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் காய வச்சுட்டு நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம நம்மளால் முடியிறப்ப டெய்லியும் இல்லைனாலும் அவசரத்தில் நம்ம ஏதாவது கிளம்பும்போது அதை யூஸ் பண்ண முடியலனாலும் நம்மளால் முடியும் போது அவங்களுக்கு வந்து தேய்ச்சி குளிப்பாட்டுறது ரொம்ப நல்லது. Thank you.